என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் ஏழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பாக்கியவான்களாவோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் முடிய. மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? மல்கியா மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். காணிக்கை கொடுப்பதில் பழைய ஏற்பாடு பத்தில் ஒன்றை வற்புறுத்த, புதிய ஏற்பாட்டில் பவுலடிகளார் உற்சாகமாய் கொடுப்பதை பாராட்டுகிறார். பத்தில் ஒன்று கொடுத்தால் பாக்கியவான்களாகலாம். அதையே கட்டளை என்று மனக்கசப்போடு கொடுக்காமல் உற்சாகமாய் கொடுத்தால் தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பாரே. ஆனால் பத்தில் ஒன்றை கொடுக்கிற அநேகர் தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்து நம் வீட்டில் இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசிர்வாதத்தை பொழிய வேண்டும் என்ற நோக்கில்தான் கொடுக்கிறார்கள். ஆண்டவர் எப்போதும் இருதயத்தை பார்ப்பவர். கொடுப்பவன் மனக்கசப்போடு துல்லியமாக கணக்கு பார்த்து வானத்து பலகணியை அண்ணாந்து பார்த்து கொண்டு தன்னலமாய் தனக்கு என்ன கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு கொடுத்தால் வாங்குபவர் மகிழ்ச்சி அடைவாரோ? கொடுப்பவன் மீது பிரியமாயிருப்பாரோ? அதனால் நாம் நியாயப்பிரமாணத்தையும் கருத்தில் கொள்வோம். மல்கியா சொல்லும் தேவனுடைய வாக்குறுதியை நம்புவோம். ஆனால் பவுல் கூறுகிறபடி மனப்பூர்வமாய் உற்சாகமாய் பவுலின் புத்திமதியின்படி அள்ளி கொடுப்போம். இஸ்ரவேலர் காலத்தில் மக்கள் தசமபாகங்களை ஆலயத்தில் படைத்துவிட்டு கடமை ஓய்ந்தது என்று நிம்மதியாய் இருந்தார்கள். ஏழைகளுக்கு வயல் விளைச்சலில் மிச்ச மீதியை கொடுத்து திருப்திப்பட்டு கொண்டார்கள். இன்று அப்படி அல்ல. ஆலயத்திலேயே சந்தா காணிக்கை, ஸ்தோத்திர காணிக்கை என்றும் கட்டட நிதி என்றும் பல்வேறு பெயர்களில் காணிக்கை தேவைப்படுகிறது. நற்செய்தி நிறுவனங்களோ நாளுக்கு நாள் பெருகுவதோடு உங்களால் நற்செய்தி ஊழியம் செய்ய முடியவில்லையே, எங்களுக்கு கொடுத்து உதவினால் என்ன என்று சவால் விடுகின்றன. மேலும் அனாதை பிள்ளைகள், திக்கற்ற விதவைகள், எளிய முதியோர் என்று நம் கருணை உள்ளத்தை எதிர்பார்த்து எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அத்தனை தர்ம காரியங்களுக்கும் தசமபாகம் இடம் கொடுக்குமா? முற்றிலும் ஆலயத்துக்கா? இங்குதான் பவுல் சொல்லும் உற்சாகம் பிறக்க வேண்டும். ஆண்டவரோடு பேசி அவருக்கு எந்தெந்த வகைகளில் கொடுப்பது உகந்தது என்று அவரவர் ஆண்டவர் பாதத்திலிருந்து தீர்மானிக்க வேண்டும். வானத்து பலகணிகளை மட்டும் பார்த்தல்ல, இரண்டு காசு விதவைகளையும் கவனத்தில் கொண்டு காணிக்கை கொடுப்போம். வானத்து பலகணிகளை மட்டும் பார்த்தல்ல, இரண்டு காசு விதவைகளையும் கவனத்தில் கொண்டு காணிக்கை கொடுப்போம்.
தேவனுக்கு கொடுப்பதினால் குறையில்லை வாழ்க்கையிலே, தேவனுக்கு கொடுத்ததினால் நிறைவுண்டு வாழ்க்கையிலே, தேவனுக்கு கொடுப்பதினால் குறையில்லை வாழ்க்கையிலே, தேவனுக்கு கொடுத்ததினால் நிறைவுண்டு வாழ்க்கையிலே. கொடுத்திடுவோம் கொடுத்திடுவோம் தேவனுக்காய் கொடுத்திடுவோம். உற்சாகமாய் மன உற்சாகமாய் அவர் பணி செய்திடுவோம்.
ஜெபம். தேவாதி தேவனே, உம்முடைய சபைக்காகவும் ஊழியங்களுக்காகவும் மன நிறைவோடு என்னை ஒருத்தாவது கொடுக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.